Hi guys, welcome to our channel Smile T V. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அறந்தாங்கி ஸ்மைல் டிவி, மெர்சி தொண்டு நிறுவனம், அறந்தாங்கி நுகர்வோர் சங்கம், அறந்தாங்கி அன்புக்கூடு முன்னாள் மாணவர்கள் அமைப்பு சார்பாக இன்று எழுபத்தி ஏழாவது குடியரசு தின கொடி, தேசிய கொடி ஏற்றப்பட்டது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
Ganga Himachal Yamuna Ganga Uchchal Ganga Tava Shubh Name Tava Shubh Tava Shubh Jana Gana மங்களதாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நமது காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு குடியரசு தினம் அனுசரிக்கப்பட்டது. அந்த நாளை நினைவுபடுத்துகின்ற விதமாக இன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசு தினம் இந்த இடத்தில் மெர்சி தொண்டு நிறுவனம், நுகர்வோர் சங்கம் மற்றும் முன்னாள் மாணவர் மன்றம் ஆகிய சார்பாக இங்கு சிறப்பாக நடைபெற்றது. இங்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த சொன்ன நுகர்வோர் சங்கம், மெர்சி தொண்டு நிறுவனம், முன்னாள் மாணவர் மன்றம் சார்பாக அனைத்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம். மெர்சி தொண்டு நிறுவனம் சார்பாகவும், அறந்தாங்கி நுகர்வோர் சங்கம் சார்பாகவும், நமது அன்புக்கூடு சார்பாகவும் இன்று எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்று இதில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாப்பிள்ள சொல்லு. அன்பு கூட்டு
அன்புக்கூடு சார்பாக நம்மளுடைய மெர்சி தொண்டு நிறுவனத்தின் தலைவர் அவர்களுக்கு அன்புக்கூடு சார்பாக சால்வை அணிவிக்கிறோம். இந்த தொண்டு நிறுவனம் மென்மேலும் வளர அன்புக்கூடு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய அஹ், நம்மளுடைய அஹ், இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. இந்த தொண்டு நிறுவனத்தின் சார்பாக சில நற்பணிகளை செய்த நம்மளுடைய மெர்சி தொண்டு நிறுவனத்துக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்புக்கூடு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.